எலிக்கு பூஜை செய்யும் கோயில் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நம்முடைய வீட்டில் எங்கேயாவது எலி பதுங்கி இருந்தால் போதும், அதை விரட்டி விரட்டி அது சாகும் வரை விடமாட்டோம். ஆனால் ஆயிரக்கணக்கான எலிகள் ஒரு கோயிலில் துள்ளி குதித்து திரிவதுதான் ஆச்சரியம். இந்த விசித்திரமான கோயில் rajasthan மாநிலம் பிகானேரில் இருக்கிறது. இந்த கோயிலின் பெயர் கர்ணி மாதா கோயில். இந்த ஆலயத்துக்குள்ளே சுமார் 25,000க்கும் மேற்பட்ட எலிகள் சுதந்திரமாக வாழ்கின்றன. இந்த எலிகள் இங்கே காபாஸ் என்று அழைக்கப்படுகின்றன. மக்கள் இந்த எலிகளை கர்ணி மாதாவின் வாரிசுகளாக கருதுகிறார்கள். இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் பால், தானியங்களை வைத்து படைக்கிறார்கள். இவற்றை அங்கிருக்கும் எலிகள் ஓடி ஓடி அவற்றை சாப்பிடுவதை பக்தர்கள் கண்டுகளிக்கிறார்கள். நாம் வைத்த பொருள்களை எலிகள் சாப்பிட்டால் நமக்கு நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை பக்தர்களிடம் இருக்கிறது. எலிகள் பக்தர்கள் மீது பாய்ந்தோடினால் அவர்களுடைய வாழ்வில் புதிய திருப்பம் ஏற்படும் என்ற நம்பிக்கையும் உண்டு. மற்றொரு ஆச்சரியம், இவற்றில் வெள்ளை எலிகளும் உண்டு. ஆயிரக்கணக்கான எலிகள் இங்கு காலங்காலமாக இருந்தாலும் கூட அவற்றிற்கு எந்த நோய் தொற்றும் இதுவரை வந்ததில்லை என்பதோடு பக்தர்களையும் பாதிப்பதில்லை என்பதுதான் அதைவிட ஆச்சரியம். இது போன்ற வினோதமான வழிபாடுகளை நீங்கள் கேள்விப்பட்டிருந்தால் அதை கமெண்டில் பகிருங்கள். அத்துடன் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள்.